அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் தொடர் தோல்வியா, வெற்றி கிடைக்கவில்லையா? மகர ராசிக்காரர்கள் ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த பதிவை பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும், வெற்றிக்கான நல்ல வலுவான காரணம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைகின்றன என்று பார்த்தால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனியின் வக்ர நிவர்த்தி, குருவின் வக்ர பெயர்ச்சி என பல கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் என்பது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல தடை, தாமதம், சிக்கல், சிரமம் போன்றவற்றை நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறது. எனவேதான் மகர ராசிக்காரர்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை கணித்து பயன்படுத்தி கொண்டால் நிறைந்த மாறுதல் உங்களை தேடி உறுதியாகவே வரும். கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு சப்தமத்தில் குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் சப்தமத்தில் தான் வலம் வரப்போகிறார். அதே வேளையில் ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. பொதுவாகவே ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மகர ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் தனஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறார் ராகு. மோட்சக்காரகரான கேது மிக வலுவாக அஷ்டமத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குகின்றன. அதே வேளையில் கர்மஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் லாபத்தில் நுழைகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் லாபத்தில் ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வலம் வருகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் செவ்வாய் விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மங்களகாரகன் விரயத்திற்குள் வருவதால் பல வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்ற முடியும். ஏனென்றால் அவர் ராசியின் உச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் கார்த்திகை ஒன்றாம் தேதியிலிருந்தே லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கும். முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் மட்டுமல்ல செவ்வாயும் இணைந்து நான்கு கிரகநிலைகள் ஒன்றாக வலம் வரும் இந்த மாதம் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு உங்களுடைய சூழ்நிலைக்கும் வயதிற்கும் ஏற்றவாறு வெற்றி வாய்ப்பை பெற்றே ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களுடைய வாழ்வில் அதிரடியாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறினாலும் முன்னேற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பு இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. இப்படிப்பட்ட தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமற்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட திட்டமிட்டு சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு தேடி நல்ல வரன் வருவதற்கான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் கூட இந்த தருணத்தில் விலகி உடல் நலம் திருப்திகரமாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வெளியூர் பயணங்கள் திருப்திகரமாக அமையும். உத்தியோக ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்தி வந்த நிகழ்வுகளில் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக உண்டு. தற்காலிகமாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு மட்டுமல்லாது தற்காலிக பணி நிரந்தர பணியாக மாறுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உறுதியாகவே வெற்றிக்கான நல்ல காரணத்தை உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த தருணத்தில் ஒவ்வொருவருக்கும் அமைத்து தரப்போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் எனவே சரியாக இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாறுதல்களை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் எளிதில் கைகூடும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது போட்டிகள் குறைவதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல எளிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் அற்புதமான தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் எதிர்பார்ப்புகள் சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக உங்களை தேடி வருகிறது. வருமானம் உயரும். வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல எளிய வாய்ப்புகள் உங்களுடைய அதிக முயற்சியின்றி மிக சிறப்பாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் தற்போது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் வார்த்தைகளை கையாளுவதால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மாணவர்களின் கல்வியில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் உண்டு. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் கடன் ரீதியாக சந்திக்கக்கூடிய நெருக்கடிகளும் விலகும். புதிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுவதால் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் தொடர் தோல்வியாக இருக்கக்கூடிய சூழலை மாற்றி முன்னேற்றமும் வெற்றியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமாக ராசியின் அதிபதியான சனி வக்ர நிவர்த்தி உள்பட பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுப்பதால் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதத்தில் மூன்று வார சனிக்கிழமை வழிபாடு செய்வது பல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு அற்புதமான வளர்ச்சியை மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும்.